அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை இருக்கிற ஜாதகர்கள் எப்படி வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு சரியாக கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்டான விளக்கத்தை தான் பார்க்க போகிறோம். இதை ஏன் சார் பார்க்குறோம் அப்படின்னா, செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை அப்படிங்கிறது நிறைய நெகட்டிவான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக ரிலேஷன்ஷிப் விஷயத்தில் கணவன் மனைவியாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அப்பா அம்மாவாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், இதில் எல்லாத்துலேயுமே நிறைய நெகட்டிவான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது ஓரளவு உண்மையும் கூட. பொதுவாக இப்போ பரவலாக சொல்லப்படுற சில செவ்வாய் சனிக்கான பலன்கள் என்ன அப்படின்னா, போட்டி, பொறாமை, வஞ்சம், அடிதடி, அடக்குமுறை, ரவுடிசம், உரிமை பறிப்பு, அடிமைப்படுத்துதல், திருட்டுத்தனம், ஏமாத்துதல் இப்படிங்கிற பலவிதமான நெகட்டிவ் பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இது எல்லாத்துக்குமே விதிவிலக்குகள் இருக்குது. சுய ஜாதகத்தை பொறுத்து விதிவிலக்குகள் கண்டிப்பாக இருக்குது. சுபகிரக சேர்க்கை பார்வை இருக்கலாம், தசாபுத்தி வராமல் இருக்கலாம், லக்னம் லக்னாதிபதி சந்திரனோட தொடர்பில் இல்லாமல் இருக்கலாம், அல்லது செவ்வாயோ சனியோ ஏதோ ஒன்று ஆட்சி உச்சமாகவோ இருக்கலாம். பலம் பலவீனத்தை பொறுத்து பலன்கள் மாறலாம், இருக்கிற வீட்டை பொறுத்து பலன்கள் மாறலாம். இப்படி நிறைய காரணத்தால் பலன்கள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பொதுவாக செவ்வாய் சனி அப்படிங்கிற ரெண்டு கிரகம் பாவ கிரகமாக இருக்கிறதுனால, நெகட்டிவ் தன்மையை வெளிப்படுத்துறதுனால, நிறைய தீய குணங்களை தர்றதுனால இந்த கிரக சேர்க்கை, இந்த கிரக பார்வைகள் சில நெகட்டிவான பலன்களை கொடுக்க தான் செய்யுது. அப்போது செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தால் எல்லாத்துக்குமே நெகட்டிவ் பலன் தானா, ஒரு பாசிட்டிவான பலன்களே இல்லையா அப்படின்னா அப்படி இல்லை. ஒரு ரவுடிக்கு செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தால் அவங்க ரியாக்ட் பண்ணுற விதம் வேறு. ஒரு யோகா மாஸ்டருக்கு செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தால் அவங்க அந்த எனர்ஜியை ரியாக்ட் பண்ணுற விதம் வேறு. ஒரு பிசியோதெரபிஸ்ட்டுக்கோ ஒரு கம்பெனியில் சூப்பர்வைசராக இருக்கிறவருக்கோ செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தால் அவர் ரியாக்ட் பண்ணுற விதம் வேறு. ஒரு கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ ஒரு செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தது அப்படின்னா அவங்க ரியாக்ட் பண்ணுற விதம் வேறு. எல்லாமே தன்னோட சூழ்நிலையை பொறுத்து, வயசை பொறுத்து, மனிதர்களை பொறுத்து, தனக்கு இருக்க வலிமையை பொறுத்து, சுச்சுவேஷனை பொறுத்து அந்த செவ்வாய் சனியோட எனர்ஜியை பல்வேறு விதங்களில் வெளிப்படுத்த நினைப்பாங்க. ஸோ எல்லாருமே இந்த மாதிரி நெகட்டிவாக தான் செயல்படுவாங்க, நெகட்டிவாக தான் வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கிறது எந்த கட்டாயமும் கிடையாது. நிறைய பாசிட்டிவான விஷயங்களும் இந்த செவ்வாய் சனியால் நடக்கும். அதை பற்றி அடுத்தடுத்து என்னென்னு பார்க்கலாம். இப்போது உங்களுக்கு செவ்வாய் சனி சேர்க்கை அல்லது நெருக்கமான டிகிரி வைஸாக நெருக்கமான பார்வை இருக்குதுன்னு வச்சுக்கலாம். உங்களுக்கே நிறைய டைம் பொறாமை வருது, போட்டி வருது, ரகடாக பிஹேவ் பண்ண தோணுது, ஒரு டான் மாதிரி வெளிப்படுத்த தோணுது. நீங்கள் இருக்கிற சுச்சுவேஷனில் என் பேச்சை கேளுங்கடான்ற மாதிரி ஒரு ரகட் பிஹேவியரை வெளிப்படுத்த தோணுதுன்னு வச்சுக்கலாம். அப்போது நான் கெட்டவனா, எனக்கு நெகட்டிவாக தான் நடக்கணுமா, எனக்கு ஏன் இதெல்லாம் நடக்குது, செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தால் நான் அப்படித்தானா, நான் கடைசி வரைக்கும் கெட்டவனாக தான் இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்கணும், நீங்கள் கேட்க ஆரம்பிக்கணும், அது சார்ந்த தேடல்களில் இருக்கணும்.
நான் மனுஷனாக பிறந்தது இந்த நெகட்டிவான விளைவுகளை செய்கிறதுக்கு தானா? மனித வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ தேடல் இருக்குது, இன்பமாக வாழ்கிறதுக்கு எவ்வளோ வழிகள் இருக்குது, ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது, வாழ்க்கை முறை நிறைய இருக்குது, மனிதர்கள் நிறைய இருக்காங்க. அது எல்லாத்துலேயும் நான் இந்த மாதிரி நெகட்டிவை தான் வெளிப்படுத்தணுமா அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்கள் கேட்க ஆரம்பிக்கணும், தேட ஆரம்பிக்கணும். அப்படி தேடினீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு சில பதில்கள், ஒரு சில நிலைகள் உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன பதில், அது என்ன நிலை அப்படின்னா, இந்த செவ்வாய் சனி சார்ந்த செயல்கள், எண்ணங்கள், உணர்வுகள் பூர்வ ஜென்மத்திலேயோ அல்லது முன்னோர்கள் மூலியமாவோ நமக்கு ஆழ்மன கர்மாவாக வந்திருக்கு. அந்த கர்மா தான் நமக்கு ஜாதகத்தில் கிரக சேர்க்கையாக வந்து நிற்கிது. அப்போது அது சார்ந்த உணர்வு, எண்ணம், கருத்தியல், புரிதல்கள் அதை இந்த ஜென்மத்திலையும் நம்ம அதே மாதிரி வெளிப்படுத்துவோம். அதை சரியாக வெளிப்படுத்திட்டோம், சரியாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நெகட்டிவான எந்த பலனும் நடக்க போகிறதில்ல அப்படிங்கிறத ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அதுதான் உண்மை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். கரெக்டாக யோசிச்சிங்க அப்படின்னா, உண்மையிலே நீங்கள் ஆழமாக தேடுனீங்க, உண்மை எது அப்படின்னு விருப்பமாக தேடுனீங்க, யோசிச்சிங்க அப்படின்னா இந்த நிலையில் வந்து நிற்பீங்க. வெறுமனே செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது, எனக்கு திருமண வாழ்க்கை பாதிப்பாயிரும், எனக்கு தொழில் நஷ்டமாயிரும், வேலை போயிடும் அப்படின்னு யோசித்து சில ஜோதிடர்கள் சொல்கிற மாதிரி நெகட்டிவாக அவங்க சொன்னதை நம்புனீங்க அப்படின்னா அதே மாதிரியான வைப்பு கனெக்ட் ஆகி அதே மாதிரியான எண்ணங்கள் உருவாகி அந்த பலன்கள் நடக்கத்தான் வாய்ப்பு அதிகம். நான் உறுதியாக சொல்கிறேன், செவ்வாய் சனி சேர்க்கை இருந்து நெகட்டிவான பலன்கள் நடக்காமல் மிகப்பெரிய பாசிட்டிவ் நடக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்குது. ஈவன் சுபகிரக சேர்க்கை பார்வை இல்லைன்னாலுமே அதுக்கு நீங்கள் வாழ்க்கையை பற்றின ஒவ்வொரு விஷயங்களை பற்றின இணக்கமான, அரவணைப்பான, அன்பான, சுதந்திரமான, பக்குவமான புரிதல்களை உங்களுக்குள்ளே ஏற்படுத்திக்கணும். அதை தொடர்ந்து செயல்படுத்த ஆரம்பிக்கணும். அப்படி பண்ணீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் சனியோட நெகட்டிவ் பலன்கள் எதுவுமே உங்களுக்கு அந்த நெகட்டிவ் விளைவுகளை தரவே தராது. உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தருக்கு செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது. அவர் போட்டி போடுறதுல, மார்க் வாங்குறதுல, அல்லது சம்பளத்தை சொல்கிறதுல, நான் இவ்வளோ சம்பளம் வாங்குறேன் அப்படின்னு சொல்கிறதுலையோ, நான் இவ்வளோ பெரிய வீடு கட்டிட்டேன்னு செஞ்சு காட்டுறதுலையோ, நான் இவ்வளோ பெரிய சாதனை பண்ணிட்டேன்னு சொல்லி காட்டுறதுலையோ, ஏதோ ஒன்றில் ப்ரூஃப் பண்ணுறதுல நம்பிக்கை இல்லாத நபராக இருக்காருன்னு வச்சுக்கலாம். அவர் தேவையில்லாமல் யார் கூடயும் போய் போட்டி போட மாட்டார், யார் கூடயும் போய் சண்டை போட மாட்டார், தனக்கு ஒத்தே வராத துறைக்கு போய் முயற்சி பண்ணிகிட்டு இருக்க மாட்டார், டைம் வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க மாட்டார், வெட்டி பெருமைக்கும் பேர் புகழுக்கும் அலைஞ்சிட்டு இருக்க மாட்டார். இந்த செவ்வாய் சனியோட எனர்ஜியை சரியான விதத்தில் சரியான இடத்துல பயன்படுத்தி அவருக்கு பிடிச்ச மாதிரி செயல்களை செஞ்சு அது மூலயமா பொருளாதாரம், அந்த செயல் மூலயமா கிடைக்கிற சந்தோஷம், அந்த சந்தோஷத்தை மற்றவங்க கூட பகிர்ந்துக்கிறது, இப்படி பல விஷயங்கள் மூலயமா பாசிட்டிவ்ஸ் நடக்க வாய்ப்பு இருக்குது.
இப்போது இன்னொரு உதாரணம் பார்ப்போம். ஒரு ரிலேஷன்ஷிப்பில் மற்றவங்களோட சுதந்திரத்துக்கு மதிப்பு கொடுக்குற கேரக்டர் ஒருத்தருக்கு இருக்குன்னு வச்சுக்கலாம். தன்னை சுற்றி இருக்கிறவங்கள அவங்கவுங்களோட சுதந்திரத்துக்கு, ஃப்ரீடம்க்கு, உரிமைக்கு செயல்பட விடுற ஒரு நபராக இருக்காருன்னு வச்சுக்கலாம். அவருக்கு செவ்வாய் சனி சேர்க்கை இருக்குது. ஆனால் அவர் இப்படியான ஒரு இணக்கமான புரிதலில் வாழ்க்கையை நடத்துகிறாருன்னு வச்சுக்கலாம். அவர் தேவையில்லாமல் போய் நான் சொல்கிறத கேளு, எனக்கு பிடிச்ச மாதிரி இரு, என்னை எதிர்த்து எதிர்த்து பேசாத, நான் சொல்கிறத மட்டும் செய் அப்படின்னு தன்னோட வாழ்க்கை துணையை கட்டுப்படுத்த மாட்டார். அவங்களோட சுதந்திரத்தை பறிக்க மாட்டார், அடிமைப்படுத்த மாட்டார். ஸோ எந்த புரிதலில் நம்ம இருக்கோமோ அந்த புரிதலுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்கள் கிரகம் ரியாக்ட் ஆகும். அதை பொறுத்து தான் பாசிட்டிவான விளைவா அல்லது நெகட்டிவான விளைவா அப்படிங்கிறது இருக்குது. கண்மூடித்தனமாகவோ விழிப்புணர்வு இல்லாமையோ உணர்ச்சி வசப்பட்டோ அல்லது சரியான புரிதல் இல்லாமையோ செயல்பட்டால் மட்டும்தான் அந்த செவ்வாய் சனியோட எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக பொறாமப்பட்டு கோவப்பட்டு அடக்குமுறையை செலுத்தி தன்னோட ஆளுமையை நிரூபிக்கிறதுக்கு கூட இருக்கவங்கள கஷ்டப்படுத்தும். சரியான புரிதல் இருந்து அவருக்கு செவ்வாய் சனி இருக்குது அப்படின்னா நிறைய கேர், நிறைய அன்பு, நிறைய லவ்வையே அதிகமாக தருவார். அவரோட சூழ்நிலையில் நிறைய பாசிட்டிவான விளைவுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இதெல்லாம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா செவ்வாய் சனி அப்படிங்கிறதே மிகப்பெரிய எனர்ஜி. இந்த உலகத்தையே புரட்டி போடுற மாதிரியான செயல்கள், எண்ணங்கள், சம்பவங்கள் எல்லாமே இந்த செவ்வாய் சனி அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எனர்ஜியால் தான் நடந்திருக்கு. அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்கும் ஆராய்ச்சியிலிருந்து, கட்டுமானத்திலிருந்து, மெஷினரியிலிருந்து, ரிசர்ச்சிலிருந்து, ஒரு கடல் வழி பயணமாக இருக்கட்டும், போராக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இந்த செவ்வாய் சனி அப்படிங்கிற மாஸ் எனர்ஜி தான் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கியிருக்கு. அப்படி ஒரு எனர்ஜி தான் உங்கள் ஜாதகத்தில் வந்து இருக்குது அப்படிங்கிறத மொதல் புரிஞ்சுக்குங்க. இந்த செவ்வாய் சனி அப்படிங்கிறது மிகப்பெரிய பாசிட்டிவான எனர்ஜி, மிகப்பெரிய ஒரு சோர்ஸ் உங்களுக்குள்ளே இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு அந்த காலத்தில் இருந்தவங்களுக்கு செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தது அப்படின்னா கடல் கடந்து வாணிபம் போவாங்க, கப்பல் கட்டுமானம் செய்வாங்க, கோயில் கட்டுவாங்க, சிற்பங்கள் செய்வாங்க, போருக்கு போவாங்க, நிறைய பொருட்களை உருவாக்குவாங்க, சமூகத்தில் நிறைய மாற்றங்கள் நடக்கும், தவறாக நடக்க தவறாக நடக்கிறவங்கள சரிப்படுத்துவாங்க, ஒரு தளபதி மாதிரி எல்லா இடத்துலையும் செயல்படுவாங்க. இப்படி அற்புதமான செயலை செய்கிறதுக்கான எனர்ஜி உங்களுக்குள்ளே இருக்குது. இப்போ சொன்னது எல்லாமே அந்த காலத்தில். இந்த காலத்தில் அதுக்கேற்ற மாதிரி நம்ம எனர்ஜியை நம்ம பயன்படுத்தணும், புரிதலை ஏற்படுத்திட்டு பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த செவ்வாய் சனி அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றங்களை உண்டாக்க தகுதியான ஒரு எனர்ஜி, ஒரு சேர்க்கை. உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல எல்லாம், எந்தெந்த பாவத்துல எல்லாம் அல்லது எந்தெந்த கிரகத்தோட எல்லாம் இந்த செவ்வாய் சனி சம்மந்தப்பட்டிருக்கோ அது சார்ந்த அன்பான, இணக்கமான, நேர்மையான, பக்குவமான புரிதல்களை ஏற்படுத்த ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த எனர்ஜி உங்கள் லைஃப்பை வேறு லெவலுக்கு மாற்றி கொண்டு போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
உதாரணத்துக்கு இந்த ஜோதிடத்துறையிலேயே செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை இருக்கிற ஜோதிடர்கள் தான் மிகப்பெரிய டாப்புக்கு போயிருக்காங்க. தன்னோட கருத்தை ஆணித்தனமாக அடித்து சொல்கிறதுல செவ்வாய் சனி தான் ஃபஸ்ட்டு கிரக சேர்க்கை. ஸோ அப்படி ஒரு எனர்ஜி உங்களுக்குள்ளே இருக்குதுன்னு அர்த்தம். இதை நீங்கள் புரிதல் இல்லாமல் பயன்படுத்தினா மட்டும்தான் உங்களுக்கு நெகட்டிவ் பலன்கள் தரும். சரியாக புரிஞ்சு பயன்படுத்தினீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க பாசிட்டிவ் பலன் தரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக பெண்களுக்கு பெண்களுக்கு இந்த செவ்வாய் சனி சேர்க்கை நிறைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களில் சண்டைகளை முரண்களை ஏற்படுத்தியிருக்கு. பின்னாடி இப்போ வாய்ப்பு இருந்தால் இதே சேனலில் ரிலேஷன்ஷிப்பும் கிரகமும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஏதாவது ஒரு வீடியோ போடுவோம். பட் நீங்கள் வேறு எங்கே வாய்ப்பு இருந்தாலும் சரி, ஒரு கைடு மூலயமாவோ, ஒரு படத்து மூலயமாவோ, ஒரு மியூசிக் மூலயமாவோ, ஒரு புத்தகத்து மூலயமாவோ, நண்பர்கள் மூலயமாவோ, இல்லை தெரிஞ்ச நபர்கள் மூலயமாவோ, யார் மூலயமாவோ ரிலேஷன்ஷிப்பை பற்றி, வாழ்க்கையை பற்றி, தொழிலை பற்றி, வேலையை பற்றி ஒரு இணக்கமான சுமூகமான திறம்பட எப்படி செயல்படணும் அப்படிங்கிற புரிதலை உங்களுக்குள்ளே ஏற்படுத்த ஏற்படுத்த இந்த செவ்வாய் சனி உங்கள் வாழ்க்கையை வேற லெவல் கொண்டு போய் நிறுத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. உதாரணத்துக்கு ரிலேஷன்ஷிப்பை சொன்னேன். நீங்கள் எல்லாத்துலேயுமே இந்த புரிதல் உருவாக்க உருவாக்க அந்த எனர்ஜி உங்களை உங்கள் வாழ்க்கையை உங்கள் ஆன்மாவை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்தை பற்றின டீட்டெயில்டான சைக்கலாஜிக்கலான விளக்கங்கள், எந்த புரிதல் ஏற்படுத்தி அந்த புரிதலுக்கான ப்ராக்டிஸ் உங்கள் நடைமுறை வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தணும், அதில் இருக்க பாசிபிலிட்டி என்ன, அதை சரியாக பயன்படுத்துறது எப்படி, தொழிலுக்கு எப்படி, ரிலேஷன்ஷிப்புக்கு எப்படி, பணத்துக்கு எப்படி, பொருளாதாரத்துக்கு எப்படி, சொத்துக்கு எப்படி அப்படின்ற டீட்டெயில்டான ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது பொதுவான வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளோட முக்கியமான நோக்கம் என்னென்னா, இந்த செவ்வாய் சனி மட்டும் இல்லை, எல்லா கிரகமும் எல்லா கர்மாவும் மெச்சூர்ட் ஆகணும், பக்குவமாகணும், நிறைவாகணும், நல்ல தீவிரமாக பிடிச்சபடி செயல்படணும், எல்லாரையும் அரவணைக்கணும், எல்லா விஷயத்தையும் ஏற்றுக்கணும், எல்லாரையும் நிறைவு நோக்கி கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு தேடலில், ஒரு உணர்தல்ல இருந்து தான் இப்படியான கான்செப்ட் எல்லாம் நம்ம எடுத்து பேசுகிறோம். வெறுமனே உங்களுக்கு இந்த சேர்க்கை இருந்தால் இதுதான் நடக்கும், உங்களுக்கு இந்த வேலையில் இதுதான் நடக்கும், உங்கள் தொழில் இதுதான் நடக்கும், உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இதுதான் நடக்கும்னு சொல்லிட்டு போகிறதுல எனக்கு எந்த உடன்பாடுமே இல்லை. ஒரு சிறந்த ஆழமான மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு உணர்ந்ததுனால தான் இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி கருத்துக்கள், இந்த மாதிரி புரிதல்கள் தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. முன்னமே சொன்ன மாதிரி உங்களுக்கு வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.